இந்த ஒட்டுமொத்த பயணங்கள்ல 100 ராக்கெட்டை இஸ்ரோ விண்ணில் அனுப்பியிருக்கிறது. NVS-02 இந்த செயற்கைக்கோள் எதற்காக பயன்படுத்த போறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாருடைய மொபைல் சிஸ்டத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த GPS என கூறப்படுகின்ற இட தரவு தொடர்பான தகவல்கள் எக்கச்சக்கமாக இருக்கிறது. நம்ம கூகுள் மேப் மாதிரியான அப்ளிகேஷன் மட்டும் யூஸ் பண்ணாம பல ஆப் வந்து டெவலப் ஆகிறதுக்கு இந்த ஒரு தொழில்நுட்பம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. குறிப்பாக குற்றங்கள்ல ஈடுபடுறவங்களையும் கூட எந்த பொசிஷன்ல உலகத்துல அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் கண்டறியக்கூடிய அளவிற்கு இந்த வலையமைப்பு செயற்கைக்கோள் மூலமாக வடிவமைக்கப்பட்டிருக்குது. இவ்வளவு நாளாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து தான் நம்ம அந்த செயற்கைக்கோள் வலையமைப்பை GPS சிஸ்டத்தை பெற்று வந்த நிலையில நாவிக் அப்படிங்கிற ஒரு அமைப்பை இஸ்ரோ 2018-18ஆம் ஆண்டு நிறுவுறாங்க. அதுல இதுவரையும் 4 செயற்கைக்கோள்கள் மேல சுத்திட்டு இருக்குது. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த நில அமைப்பை தரவுகளாக